கொற்ற குடையா கொள்கையா எது வேண்டுமெனில் கொள்கையை விற்று பிழைக்க வேறு நபர் பாருங்கோ.
கலைஞரை வந்து இவ்வளவு பாயிண்ட் பண்ணி இவங்க காரணம் பண்றதுக்கான காரணம் என்ன?
இது என்னோட பர்சனல் லைஃப்ல தான் சொன்னா உங்களுக்கு இன்னும் ஈஸியா புரியும் நினைக்கிறேன். எங்க அம்மாவோட அம்மாவோட அப்பா பொன்னங்காளி வலசுன்னு ஒரு கிராமத்துல, இந்த பேரை சொன்னோடனே என் ஜாதி கண்டுபிடிச்சிருக்கீங்க, வேற ஒண்ணுமே வேண்டாம். இந்த பொன்னங்காளி வலசுங்கிற ஒரு கிராமத்துல ஒரு விவசாய கூலி, அது அது ஒரு விவசாய கூலி, அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு.
நாங்க தலைவர் பொன்னங்காளி
அவரு காலையில ஆறு மணிக்கு, அவர் பேர் தங்கமுத்து தங்கமுத்து அவர் வந்து அவர் கூப்பிடுவாங்க, ஒரு பையன் வந்து கூப்பிடுவான், டேய் தங்கமுத்தா வர சொல்லியிருக்கிறாரு. சாதி சொல்லணுமா வேண்டாம், அவர் வர சொல்லியிருக்காரு. அவரு நேரா அவரு காலையில அங்க போய் போவாரு. இங்கிருந்து துண்டை தோல்ல போட்டுட்டு படையப்பா, சரி ஆஹ் படையப்பா ரஜினி மாதிரி போவாரு. அங்க போனோடனே எடுத்து அப்படி பக்கத்துல சொல்லிக்கிட்டு இந்த சின்ன கவுண்டரை பார்த்தா ஒரு இந்த மக்களை சொல்லுவாங்கல்ல, என்ன என்ன பாட்டு அது, சின்ன கவுண்டர் ஓப்பனிங் சீன் ஒரு பாட்டு வரும்ல, கண்ணு கூட போகுது எங்க பாட்டு வர மேல குமிஞ்சு கும்பிடுவாங்கல்ல, அந்த அந்த பாட்டு மாதிரி இப்ப நின்னுக்குவாரு.
கண்ணு பட போ
நாளைக்கு அறுப்புக்கு ஆள் வேணும் கூட்டிட்டு வந்துடு, அவ்வளவுதான். ஏதாவது இருந்தா இருந்தா தெருவோட்டு போயிடும், அவ்வளவுதான். இது எங்க அம்மாவுடைய தாத்தா. அவர் ஒரு அடிமை, சாதிய ரீதியாக ஒடுக்கப்பட்ட ஒரு அடிமை. அதுக்கப்புறம் அவரு என்ன பண்றாருன்னா, அவரோட பிள்ளைய அவரோட அவரோட பிள்ளைய படிக்க வைக்கிறார். ஒரு வாய்ப்பு கிடைக்குது, பிள்ளை படிக்க வைக்கிறார். அந்த புள்ள அவங்களுக்கு பிறந்த அஞ்சு பேர்த்தையும் படிக்க வச்சிடுறாங்க. அவங்களுக்கு பிறந்த ஒரு பிள்ளையோட பசங்க தான் நாங்க மூணு பேரும். நான் முதல் தலைமுறை பட்டதாரி எங்க டோட்டல் ஃபேமிலியிலேயே. இது எயித்து படிச்சவங்க கவர்மெண்ட் ஜாப்பு, அதுக்கப்புறம் இன்னொருத்தர் கவர்மெண்ட் ஜாப்பு, நான் முதல் தலைமுறை பட்டதாரி. இது நாலாவது ஜென்ரேஷன்ல நான் மாறி இருக்கேன். எங்க தாத்தா, அம்மாவோட தாத்தா இருக்கார்ல, அவருக்கு ரெண்டு வேளை சோறு கிடைச்சா பெருசு.
பெருசு.
இன்னைக்கு நான் சாப்பாட்டை சாய்ஸ் நான் எடுத்துக்குவேன், என்ன சாப்பிடணுங்கிற சாய்ஸை நான் எடுத்துக்குவேன். இது எல்லாம் எங்க தாத்தானால வந்துச்சுன்னு சொல்லு சொன்னா சரியா இருக்குமா? சமூக பங்களிப்பு எவ்வளவு பெரிய சமூக பங்களிப்பு இருக்கு. தந்தை பெரியாரின் உழைப்பு, தந்தை தந்தை பெரியாரின் உழைப்பு எவ்வளவு உழைப்பு இருக்கு.
ஏன்னா நினைச்சிருந்தா கூட படிக்க வச்சிருக்க முடியாது, அது ஒரு சிக்கல் இருக்கு.
அந்த அத்தனை உழைப்பையும் அரசியல் சட்டமாக்கி கொடுத்த முத்தமிழர் டாக்டர் கலைஞர். நான் தான் உதாரணம். என்னுடைய வளர்ச்சி ஏதாவது தங்கமுத்தையும் என்னையும் ஒருத்தர் பார்த்தாங்கன்னா யாருக்கா பிடிக்குமா சொல்லுங்க. யாரு தெரியுமா? எங்க முன்னாடியே சொல்லியிருக்காங்க, கண்ணு முன்னாடியே சொல்லியிருக்காங்க, எல்லாம் ஒரு காலத்துல தேங்காய் தொட்டியில டீ குடிச்சிட்டு இருந்த ஆளுதான் அப்படின்னு எனக்கு சொல்லியிருக்காங்க என் கண்ணு முன்னாடி. ஒரு நாளும் நான் வருத்தப்படவே இல்லை.
என்னுடைய கல்வி எனக்கு அந்த அறிவை கொடுத்தது. தைரியமா நான் சொல்றேன். எங்க அப்பா ஏன் எங்க எங்க தாத்தா உங்க வீட்டுல தேங்காய் தூள் டீ குடிச்சிருப்பான், எங்க அப்பனுக்கு அந்த அவசியம் இல்லை. இன்னைக்கு நூறு பேர்த்துக்கு நான் டீ வாங்கி கொடுப்பேன், நீ என்னை விட ஏதாவது ஒரு விஷயத்துல உயர்ந்தவன் சொல்லி நிரூபிச்சிடுறா, நான் அவன் திருப்பி நான் தேங்காய் தூள் டீ குடிக்கிறேன் கூட்டு சவால் விட்டுட்டு விட்டுட்டு வர அளவுக்கு ஒரு பெரிய வளர்ச்சி எனக்கு கொடுத்திருக்காரு. இதை கொடுத்தது எனக்கு தெரியும் முத்தமிழ் டாக்டர் கலைஞர் அப்படின்ட்டு. சொசைட்டில அப்படி ஒரு பேரே வந்துடக்கூடாதுங்கிறதுக்கு வேண்டி எங்க அப்பா படிக்க வச்சா எங்க அப்பா படிக்க வச்சான்னு சொல்லி பேசிட்டு இருக்காங்க. எங்க அப்பனுக்கு என் மேல பாசம் வந்துச்சு, படிக்க வச்சா. அங்க அப்பனுக்கு நான் புள்ள மேல பாசம் வந்து ஒரு கேள்வி இருக்குல்ல, இருந்துச்சு. படிக்கிறதுக்கு வசதி இல்லை, வாய்ப்பு இல்லை, ஸ்கூல் இல்ல.
இப்போ இந்த கேள்வியை வந்து கேட்கணும்னு நினைக்கிறதுக்கான காரணம் என்னன்னா, கலைஞர் வந்து வம்படியா போய் பார்ப்பனர்களை வந்து நீங்க படிக்க வேண்டாம்னு சொல்லல, நீங்க வந்து வேலைக்கு போக வேண்டாம்னு சொல்லல, கரெக்டுங்களா? ஆனா வந்து யாரெல்லாம் படிக்கலையோ, யாருக்குனால எல்லாம் வந்து ஒரு நல்ல வேலையில போய் உட்கார முடியலையோ அவங்களுக்கான வாய்ப்பத்தை அவர் ஏற்படுத்தி கொடுத்தாரு கலைஞர்.
யாருங்க இல்ல. முதல் தலைமுறை பட்டதாரிக்கு ஐந்து மதிப்பெண்கள் ஃப்ரீ. கலைஞருடைய முதல் ஆண்ட முதல் ஸ்கீம்ல வருது, காமனா கொடுத்தார்.
அது எல்லாருக்கும் தானே காமனா தானே கொடுத்தாரு.
அவர் மறந்தும் கூட பார்ப்பனர்கள் பார்ப்பனர் அல்லாதன்னு பார்க்கவே இல்லைங்க. அவரு அவருக்கு முதல் தலைமுறை பட்டதாரி எல்லாருமே மோசமானவங்க தெரியும் அவருக்கு. இன்ஃபேக்ட் தந்தை பெரியாருடைய கொள்கைகளை ஏற்றுக்கொண்டவர்கள் சூத்திரர்களா பார்ப்பனர்களா?
சூத்திரர்கள் தான் ஏற்றுக்கொண்டார்.
பார்ப்பனர்கள். தந்தை பெரியாருடைய எல்லா கொள்கையும் முழு மனசோட இருகரம் நீட்டி ஏற்றுக்கொண்டவர்கள் பார்ப்பனர்கள். அதுக்கு மிகச்சிறந்த உதாரணம் மதுவந்தி. சிரிக்கிறீங்க.
இல்ல, அது நீங்க சொல்றது ஒரு விதத்துல லாஜிக் தான்.
டைவர்ஸுக்கு வாய்ப்பே இல்லாத சமூகம். ஆமா, அழகா டைவர்ஸ் பண்ணிருக்கிறாங்க. பிடிக்கல வந்துட்டேன், மசூதி எனக்கு எதுக்கு வெட்டிட்டாங்க, அழகா வெட்டிக்கிறாங்க. இன்னைக்கு அவங்க பொதுத்தலங்கள்ல பேசுறாங்க. நம்ம சூத்திர பிள்ளைங்க பொதுத்த பெண்கள் சூத்திர பொதுத்தலங்கள் பேச ரொம்ப சங்கடப்பட்டுருக்கோம். நம்ம பொய்யே பேசினாலும் ஓப்பனா பேசுது. தந்தை பெரியார் கொண்டு வந்த எல்லா சீர்திருத்தங்களையும் எதிர்கரம் நீட்டி வரவேற்று ஏற்றுக்கொண்டது பார்ப்பனர்கள் தான். பார்ப்பன சமூகம் மட்டும்தான். சூத்திர சமூகம் இன்னும் இன்னும் அதை ஏத்துக்கிறது ரொம்ப ரொம்ப தயக்கமா இருக்குது. அதனால கலைஞருக்கும் பெரியாருக்கும் பார்ப்பனர் பார்ப்பனர் அல்லாதவரும் இல்லை, ஒரே விஷயம், ஆதிக்க சிந்தனையை எடுத்துடு, அவ்வளவுதான். அது பறையனர், அது அது பறையருக்கு வந்து தனக்கு தனக்கு கீழே இருக்கிற சாதியா இருக்கிறவங்களுக்கு மேல இருந்தாலும் அது ஆதிக்க சிந்தனை தான். அவருக்கு பெண்கள் மேல இருந்தாலும் அது ஆதிக்க சிந்தனை தான். ஒரு மாமியார் மருமக மேல இருந்தாலும் ஆதிக்க சிந்தனை தான். ஆதிக்க சிந்தனை எடுத்து போட்டு சமம்னு சொல்றதுக்கான இவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறோம். அதை கலைஞர் தன் பெரியார் தன் வாழ்நாள் முழுக்க கிட்டத்தட்ட அவருடைய கடை இறுதி காலம் வரைக்கும் அதை செஞ்சுட்டே தான் இருந்தார். அவர் கலைஞர் அதை எல்லாம் சட்டமாய் கொண்டு வந்து பண்ணார். இன்னைக்கு தமிழ்நாட்டினுடைய இந்த இத்தனை வளர்ச்சிக்கும் நீங்க தைரியமா சொல்லலாம், நான் தைரியமா சொல்லுவேன், இந்தியாவின் வளர்ச்சிக்கே தமிழ்நாடு தான் காரணம்.
ஆமா,
நான் கொடுக்கிற காசு தான் உத்தரப்பிரதேசக்காரனுக்கு சோறு.
ஒரு நாளும் நம்ம கேட்டது இல்லையே. பார்ப்பனர்களுக்கு ஏன் இவ்வளவு சிக்கல் அப்படின்னா, அவங்க ஒரு ரூபாய் திருப்பி தமிழ்நாட்டுக்கு கொடுத்தான்னு வச்சுக்கோங்களேன், நம்ம நம்ம பணம் வாங்கல அப்படின்னா இன்னும் நூறு நூறு இந்தியாவை நம்மளால காப்பாற்றிட முடியும். அவர்கள் பார்ப்பனர்கள் இந்தியாவை வளர விடாமல் செஞ்சுட்டு இருக்காங்களே ஒழிய தமிழ்நாட்டை அல்ல. தமிழ்நாடு அந்த அளவுக்கு டெவலப் ஆகி இருக்குது. இதை சொன்னா நம்ம மக்கள் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க. எவனெல்லாம் மூளைக்குள்ள சாதியை இன்னும் வச்சுட்டு இருக்கிறானோ அவன் கலைஞர் மேல சொல்ற கம்ப்ளைண்ட் நம்ம காது கொடுத்து கேட்க வேண்டியது இல்லை. நீ சாதியை தூக்கி போட்டு சமம்னு சொல்லிட்டு நீ வந்து கலைஞர் மேல கம்ப்ளைண்ட் சொல்ற ஏத்துக்கிறோன்னு சொல்லலாம்.
இல்லைங்க, அதுக்கான லைஃப் எக்ஸாம்பிள் சொன்ன மாதிரி அதுக்கு நீங்களும் வந்திருக்கீங்க, நானும் வந்திருக்கேன். காரணம் என்னன்னா, இன்னைக்கு நாங்க இருக்கிற திருப்பூர் மாதிரியான ஊர்ல ஏ எல்லா ஆளோட இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்குமே இப்ப என் வயசுல இருக்கிற பசங்க படிச்சு முடிச்சுட்டு பெங்களூருக்கோ ஹைதராபாத்துக்கோ டெல்லிக்கோ மும்பைக்கோ ஒரு ஒயிட் கலர் ஜாப்புக்கு வேலைக்கு போறாங்க.
கம்மியா சொல்றீங்க வெளிநாடுகளுக்கு.
ஆஹ் வெளிநாடுகளுக்கு நான் சொல்றது இந்தியாவுக்குள்ள நான் சொல்றேன்,
தமிழ்நாட்டுல இருந்து ஒருத்தர் வெளி வெளி மாநிலத்துக்கு போறான்னா அவன் ரெண்டே இடத்துக்கு தான் போறான் இந்தியாவுக்குள்ள. ஒண்ணு பெங்களூர், இன்னொன்னு புனே ஐடி ஹப்புக்கு. நேர வெளிநாட்டுக்கு தான் போறான். அவன் சாய்ஸ் எடுத்து போயிடும்.
போறாங்க. கரெக்ட். மத்த இந்தியாவினுடைய மற்ற பகுதிகளுக்கே போனாலும் படிக்கிறதுக்காக போறாங்க, இல்லைன்னா வந்து சொன்ன மாதிரி பெரிய பெரிய போஸ்டுகளுக்கு போறாங்க. ஆனா இதே வந்து பீகார்ல இருந்து உத்தரப்பிரதேசல இருந்தோ திருப்பூருக்கு வந்து பனியன் கம்பெனில கை மடிக்கிறதுக்கும் கட்டு தூக்குறதுக்கும் டையிங் ஃபேக்டரியில வேலை செய்யறதுக்கும் ப்ளீச்சிங் ஃபேக்டரியில வேலை செய்யறதுக்கும் தான் வர்றாங்க. ஆனா எல்லாருமே சம வயசை ஒத்தவங்க. ஆனா இவ்வளவு ஒரு பெரிய ஒரு மாஸ் பாப்புலேஷன் பெரிய அளவுல இங்க இவ்வளவு தூரம் வந்து இங்க வந்து வேலை செய்யறதுக்கும் இங்கிருந்து அதே மாதிரியான ஒரு பெரிய அளவிலான ஒரு பாப்புலேஷன் அங்க போய் ஒயிட் கலர் ஜாப்புக்கு வேலைக்கு போறதுக்கும் உன்னோட வித்தியாசம் இருக்குல்ல. எனக்கு கிடைச்ச அந்த கல்வி, எனக்கு கிடைச்ச அந்த வாய்ப்பு அவனுக்கு கிடைக்கல இல்ல. அப்போ அதுக்கு வந்து அப்வியஸ்லி வந்து மாநில அரசுகள் தானே பொறுப்பேற்கணும். மாநில அரசுகளோ மத்திய அரசுகளோ ஏதோ ஒண்ணு பொறுப்பேற்கணும்ல. தமிழ்நாட்டுக்கு இந்த வாய்ப்பு கிடைச்சிருக்குன்னா கண்டிப்பா அது பீகாருக்கும் கிடைச்சிருக்காங்க வாய்ப்பு இருந்திருக்கும் தானே, சாத்தியக்கூறுகள் இருந்திருக்கும் தானே. அதை ஏன் அந்த அரசுகள் செய்து கொடுக்கல? அப்ப அப்படியான பார்வைகள் இருந்து யோசிக்கும் போது கலைஞர் வந்து உண்மையிலுமே நமக்கு ஒரு பெரிய அளவுல வந்து நல்லதுதானே பண்ணிட்டு போயிருக்கிறார்.
நமக்கு ரெண்டு பேர் இந்தியா முழுக்க இல்லைங்க. ரெண்டு இந்தியா இந்தியாவை வந்து கட்டமைச்சது ரெண்டு பேர். ஒருத்தர் அண்ணல் அம்பேத்கர், இன்னொரு தந்தை பெரியார். அம்பேத்கர் வாழும் பூமியிலேயே அந்த மக்களால் அவர் அவர் வந்துட்டு பெருசா போற்றப்படாம போயிட்டார்.
சட்ட பல்கலைக்கழகத்துக்கு அங்க பேர் வைக்க முடியல.
தந்தை பெரியார இன்னைக்கு வரைக்கும் நம்ம விடாம புடிச்சிட்டு இருக்கிறோம். முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் நம்ம விடாம புடிச்சிட்டு இருக்கோம். இந்த ரெண்டு பேரும் தான் தமிழ்நாட்டை இந்தியாவுக்கான எக்ஸாம்பிளா செட் பண்ணி வச்சிருக்கிறாங்க. ஆக்சுவலா தமிழ்நாடு என்பது it's an example for the Tamil Nadu என்பது இந்தியாவுக்கான ஒரு எக்ஸாம்பிள் ஸ்டேட் தான் அது. இதைத்தான் இந்தியா ஃபாலோ பண்ணுச்சுன்னா உள்ளபடியே யாருக்கு நல்லது தெரியுமா? பார்ப்பனர்களுக்கு தாங்க நல்லது.
தமிழ்நாடு தங்க முட்டை இருந்தா வாத்துங்க, டெய்லி ஒரு முட்டை வந்து வாங்கிட்டு போயிட்டா பிரச்சனை முடிஞ்சு தோணுது. அவனுக்கு இதை திருப்பியும் பீகார் உத்தரப்பிரதேசம் அடுத்து பார்க்கணும்னு ஆசைப்படுறாங்க. அவன் மாநிலத்தில் அவனால் நினைச்சு பார்க்க முடியாத கல்வியை அவன் மாநில மக்களுக்கு தமிழ்நாடு கொடுத்துட்டு இருக்கு இன்னைக்கு. இப்போ அவன் மாநிலத்துல அவனால் நினைச்சு பார்க்க முடியாத வேலை வாய்ப்பு தமிழ்நாடு அவன் மாநில மக்களுக்கு கொடுத்துட்டு இருக்கு. அவன் மாநிலம் நினைச்சு கூட பார்க்க முடியாத மருத்துவ வசதியை அவன் மாநில மக்களுக்கு தமிழ்நாடு கொடுத்துட்டு இருக்கு. இந்த பேசக்கூடிய காது கேட்கக்கூடிய அந்த அந்த எக்யூப்மெண்ட்ஸ் ஆறு லட்சம் ரூபாய்க்கு ஒரு ஆபரேஷனை வந்து கலைஞர் தான் கொடுத்துருக்காரு. அந்த அம்மா தன் காலம் முழுக்க அதை சொல்லும். வடமாநிலத்தை வர்றவங்க எல்லாம் சொல்ற வார்த்தை கிடையாது. இது இது ரொம்ப நான் ரொம்ப கலோக்கியலா சொல்றேன்னு வச்சுங்களேன். இங்க ஊட்டியில இருந்து சில ஆளுங்க வருவாங்க கோயம்புத்தூர் காலேஜ் படிக்கிறப்ப, தொண்ணூத்தி மூணு காலேஜ் படிக்கிறப்போ அவங்க பேசுறத அவங்க பேசுன அவங்க பேசுற வார்த்தை இருக்குது, அது எப்படி தெரியுமா இருக்கும்? கோயம்புத்தூர் சூடிடா எள்ளி நோடு லைட் செட்டிங்கா உந்தி, எள்ளி நோடு லைட் செட்டிங் அப்படி என்ன அர்த்தம்?
எங்க வந்தாலும் லைட் செட்டிங் பயங்கரமா இருக்கு.
லைட் செட்டிங் ஸ்ட்ரீட் லைட் தான், ஸ்ட்ரீட் லைட் போட்டிருக்காங்க, இருட்டுக்குள்ள உட்காந்துருக்காங்க அர்த்தம்.
அவங்க எல்லாம் இருட்டுக்குள்ள உட்காந்துருக்கிறாங்க.
இன்னைக்கு அந்த ஊருக்கு லைட் செட்டிங் போயிடுச்சு. இங்க வர்றவன் பார்த்துட்டு ஆச்சரியப்படுறது என்னன்னா, உங்களை இது தமிழ், இது வந்து இந்தியாவில தான் இருக்கான்னு கேட்கறாங்க. ஏன் இந்த மாநிலம் அதை பத்தி யோசிக்கவே இல்லைன்னா, கலைஞர் இல்லை, அவ்வளவுதான். தந்தை பெரியார் இல்லை, முத்தமிழ் டாக்டர் கலைஞர் இல்லை. இந்த ரெண்டு பேரும் இந்தியாவில வந்து இருந்திருந்தாங்கன்னா இது என்னைக்கும் டெவலப் ஆயிடும். ஸோ நீங்க சங்கடமே பட வேண்டாம். கலைஞரை ஒருத்தர் திட்டுறான் அப்படின்னா அவன் சுய அறிவோடு பேசுகிறான்னு நீங்க எடுத்துக்கவே வேண்டாம். மூளை வளர்ச்சி அற்றவனை எப்படி பரிதாபமா பார்ப்போமோ அந்த மாதிரி பார்த்தோம்னா போதும். கலைஞரை போற்ற வேண்டும்.
சரி,
அவருடைய வாரிசுகள் நம்மளை வாரிசாக்காம வச்சுட்டு இருக்கு, அவர்களையும் போற்ற வேண்டும். அவ்வளவுதான்.
எம்ஜிஆர் அப்படிங்கிறவர் ஆப்வியஸ்லி அவர் ஒரு மிகப்பெரிய ஒரு திரை பிம்பம். பெண்கள் மத்தியில எம்ஜிஆர் அப்படிங்கிறவர் வந்து ரொம்ப அவருக்கு பிடித்தமான ஒரு நடிகராக இருந்திருக்கிறார். எல்லாரும் எம்ஜிஆர் எம்ஜிஆர்னு சொல்லிட்டு பயங்கரமா இது பண்ணுவாங்க. ஒரு காலகட்டம் வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா எம்ஜிஆருக்கு பெண்களினுடைய அந்த ஓட்டு சதவீதம் அப்படிங்கிறது அதிகமாக இருந்தது. அது யாருனாலே மறுக்க முடியாது. ஆனால் எம்ஜிஆர் அப்படிங்கிறவரு பெண்களுக்காக செய்ததை விட கலைஞர் செய்தது அதிகம். இது வந்து டேட்டா ரீதியாக நம்ம கிட்ட அந்த அதற்கான தரவுகள் இருக்குது. ஆனாலும் இந்த மாற்றத்தை அவர்கள் உணர்ந்து கொள்வதற்கு ரொம்ப காலமாச்சு. கிட்டத்தட்ட
உணரவே இல்லை, உணரவே இல்லை. நீங்க அதை நீங்க அவ்வளவு தூரம் நீங்க இது ரொம்ப ரொம்ப இந்த சமூகத்துல ரொம்ப இயல்பா நடக்கிற ஒரு ஜோக்குங்க. நம்பியார் ஒரு முறை ரொம்ப வேதனையோட விஷயத்தை பதிவு பண்ணார். என்னை பார்த்து அந்த பொம்பளை எல்லாம் திட்டுறாங்க, கொள்ளைன்னு போன வந்துட்டான் பாரு, கட்டித்தண்ணி வந்துட்டான் பாரு, இவனாலதான் அத்தனை பிரச்சனை அப்படிம்பாங்க. யாருனால? நம்பியார்னால. நம்பியார் யாரு?
எம்ஜிஆருக்கு எதிரி எதிராக நடிச்சாரு.
வில்ல. அந்த படத்துல வில்ல, அவ்வளவுதான். எம்ஜிஆர் யாரு? காப்பாத்துவாரு. நம்பியார் யாரு? தப்பு பண்றவரு. நிஜ வாழ்க்கைக்கு அப்படியே வாங்க.
அந்த திரையுலகில் அன்றைய காலத்துல நம்பியார் மாதிரி ஒரு யோக்கியனை பார்க்கவே முடியாது. பார்த்திருக்கீங்களா? மிகச்சிறந்த மனிதர் நம்பியார்.
அது ஒரு படத்திலேயே கூட வந்திருக்கு. ஒரு அந்த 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 இதை வந்து ஒரு படத்திலேயே கூட ஏதோ ஒரு படம், அது நிழல்கள் ரவி இவங்க எல்லாம் சேர்ந்து சிலுக்கு இவங்க எல்லாம் நடிச்சிருப்பாங்க ஒரு படத்துல. ஆஹ் சினிமால வந்து இப்ப நம்பியார் எப்படி இருந்தாரு, நிஜ வாழ்க்கையில எப்படி இருந்தாருங்கிறத எடுத்து காட்டியிருப்பாங்க.
அதாங்க நம்பியார் மிகச்சிறந்த நல்ல மனுஷன். அவரும் இந்த பெண்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. அந்த காலத்துல இருக்கிற பெண்கள் எங்க பாட்டிக்கெல்லாம் நம்பியாரை பிடிக்காது. பாட்டியை எம்ஜிஆர் மட்டும் தான் பிடிக்கும். எதனால பிடிச்சா எனக்கு என்ன தெரியல. அதாவது திரைக்கவர்ச்சி, அவ்வளவுதான். அந்த திரைக்கவர்ச்சியை அவர் அரசியலுக்கும் பயன்படுத்திக்கிட்டார். அவர் அதை தாண்டி எம்ஜிஆர் இல்ல, எம்ஜிஆர் வந்து நம்ம ஒன்றும் தவறா சொல்றதுக்குலாம் ஒண்ணுமே கிடையாது. அவ்வளவுதான். அவர் அவர் வந்துட்டு எனக்கு தெரிஞ்சு கலைஞருடைய ஆட்சியில நீட்சி அழகா பண்ணிட்டு போயிட்டாங்க வேணா சொல்லிக்கலாமே ஒழிய ஒரு புதுசா ஒரு ஸ்கீம் கொண்டு வந்தாரு அப்படின்னாலாம் நம்ம அவர்கிட்ட எதிர்பார்க்க எதிர்பார்க்க வேண்டியது இல்லை. ஒரு எம்ஜிஆருடைய வரவு என்பது கலைஞருக்கு எதிரானது. கடந்த அறுபது ஆண்டு அறுபது ஆண்டுகள்ல தமிழ்நாட்டில இல்ல இந்தியா முழுக்க அவங்களுக்கு இருந்த ஒரு லட்சியம் என்னன்னு கேட்டா கலைஞருக்கு எதிராக, திமுகவுக்கு எதிராக. ஏன் இதுக்கு எதிராக எதிராக அப்படின்னா கலைஞரும் திமுகவும் தந்தை பெரியாரும் பார்ப்பனர்களுக்கு எதிராக வெற்றி பெற்றவர்கள். அந்த வெற்றி பெற்றவர்களுக்கு எதிராகத்தான் இவனால் ட்ரெண்ட் செட் பண்ண முடியுமே ஒழிய தந்தை பெரியார் முதல் முதலாக பார்ப்பனர் அல்ல, தந்தை பெரியார் வந்து பார்ப்பனர் அல்லாத இயக்கம்னு ஒரு இயக்கத்தை ஆரம்பிக்கிறார். ஏன்டா அவன் பேர்லயே ஆரம்பிக்கணும்? அவனுக்கு எதிராக நம்ம தனியாக செட் பண்ணலாம். திராவிட கழகம் கொண்டு வர்றாரு. அந்த திராவிட கழகத்துக்கு எதிராகத்தான் இன்னைக்கு அவன் வந்து நிக்கிறான். ரெண்டாயிரம் வருஷத்து அரசியல தந்தை பெரியார் ஒரே ஒரு பேர்ல மாத்தினாரு. இன்னைக்கு அந்த பேருக்கு முன்னாடி அவன் ஓடிட்டு வந்துட்டு இருக்கிறான். கலைஞருக்கு எதிராக, திமுகவுக்கு எதிராக, தந்தை பெரியாருக்கு எதிராக. அவன் அம்பேத்கருக்கு எதிராக போகவே இல்லை. பாத்தீங்களா? அம்பேத்கர் கூட சேர்த்து கூட்டிட்டு போயிட்டான், நீங்க வாங்க என் கூட வந்துருங்க அப்படின்ட்டு.
ஏன்னா அங்க ஓட்டு அந்த மாதிரி.
அவ்வளவுதான். ஆனா பெரியாருக்கு எதிராக, திமுகவுக்கு எதிராக, கலைஞருக்கு எதிராக, அவ்வளவுதான். இந்த எதிராக தான் அவன் அரசியலே பண்ண முடியும். அப்ப கலைஞருக்கும் திமுகவுக்கும் எதிராக யார் வந்தாலும் அவர் எதிராக வந்தவர்கள் தானே ஒழிய அவர் உடன் வந்தவர்கள் அல்ல.
அப்ப திரும்ப பேசுனதுல வந்து பல வகையும் உண்மைதான் இருக்கு.
சார் திருமாவுக்கு தெரியும்ல, நம்மளோட திருமாவுக்கு தெரியும்ல, அவர் தெளிவாக தான் சொல்லியிருக்காரு. அவர் ஏதாச்சும் ஒரு மாத்தி சொல்லியிருக்காரு, அவர் கிளியரா சொல்லி கொடுத்துருக்காரு, அவ்வளவுதான். சோ அதுதான் நடக்காது. சரி, இப்போ இன்னொரு வார்த்தை கேட்கறாங்க, சமூக நீதி நீதி காத்த வீராங்கனைன்னு போய் எதுக்கு பட்டம் கொடுத்தீங்க அப்படின்னா, சமூக நீதியை காத்ததாலதான் பட்டத்தை கொடுத்துருக்காங்க. அது அழிச்சதுக்கு அவங்க பட்டத்தை கொடுத்துருக்காங்க.
இல்ல அந்த இடத்துல வந்து அது
அறுபத்தி ஒன்பது சதவீத இடஒதுக்கீட்டை நீ சட்டமாக்கி ஆகணும். ஆல்ரெடி அது நடந்துட்டு இருக்கு. இல்லைன்னா இல்லைன்னா அடுத்த வீட்டுல வந்துட்டு அதை வந்து முத்தமிழ் டாக்டர் கலைஞர் கலைஞர் அந்த வேலையை செஞ்சிருவார். அவங்க ஒருத்தர் பட்டம் வேணும் செஞ்சுட்டு நாங்களும் பட்டாங்க. அதாவது இந்த சமூக மக்களுக்கு வேண்டி யார் யார் இது பண்ணாலும் சொல்லிடுவாங்க. என்னைக்காச்சும் ஒரு நாள் நம்ம நம்முடைய ஆசிரியரோ நம்ம யாராவது ஒருத்தர் போயிட்டு மத மாற்ற தடை சட்டத்துக்கு நம்ம ஆதரவு கொடுத்தோமா?
இல்ல.
கொடுக்கல. அதுக்கு எதிராக தான் பேசணும். ஸோ இது அப்படிதான் நடக்குது. நீங்க இந்த ஒர்க்கை செஞ்சீங்களா? எம்ஜிஆர் ஏன் இன்னும் புரட்சி தலைவர் சொல்லிட்டு இருக்கிறாங்க? சத்து சத்துணவு ஒண்ணு கொடுக்குறேன்னு நீங்க சொன்ன, அவ்வளவுதான். நான் பாராட்டுறோம். இந்த மக்களுக்கு என்ன நல்லது பண்ணாலும் நாங்க பாராட்டத்தான் செய்வோம். அது நடக்கும். இந்த மக்களுக்கு நல்லது செய்யாம நீ இருந்துடவே முடியாது என்பதுதான் உண்மை.
இங்க இடபிள்யூஎஸ் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இந்தியாவில் இம்ப்ளிமெண்ட் பண்ணது எம்ஜிஆர். நம்புவீங்களா? இடபிள்யூஎஸ் இருக்குல்ல, இந்தியா முழுக்க இருக்கு, தமிழ்நாட்டுல இல்ல. அன்னைக்கு இந்தியா முழுக்க இல்ல, தமிழ்நாட்டுல தான் இம்ப்ளிமெண்ட் ஆச்சு.
அன்னைக்கு பொருளாதார ரீதியா இடஒதுக்கீடை வந்து கொண்டு வரணும்னு சொல்லி சொன்னது எம்ஜிஆர்.
எம்ஜிஆர் தான் ஃபர்ஸ்ட் கொண்டு வந்தாரு. எம்ஜிஆருக்கு அந்த அடுத்த அடுத்த வாய்ப்பு கிடைக்கல. காமராஜ் இவங்க இன்னைக்கு வரைக்கும் சொல்லிட்டு இருக்கிற காமராஜரை தோற்கடித்த மண் தான் தமிழ்நாடு.
நாடாளுமன்ற தேர்தல் தோத்து போனாரு.
எந்த காமராஜர்னு கேட்டீங்கன்னா ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். பெரியார் ஆதரித்த காமராஜர். அன்னைக்கு அண்ணா பெரியார் பெரியார் ஆதரிச்சாரு, அன்னைக்கு ராஜாஜி வந்து ஆதரிச்சாரு. பெரியார் ஆதரிச்ச காமராஜர் இந்த மக்கள் தோற்கடிச்சாங்களே, எதுக்காக தோற்கடிச்சாங்க? பெரியாரே ஆதரிச்சாலும் காமராஜர் மும்மொழியை தான் ஆதரிப்பார். ஏன்னா அவர் தேசிய கட்சி. அப்ப திமுக ஜெயிக்கணும் சொல்லி திமுக ஜெயிக்க வச்சாங்க. திமுக ஜெயிச்சோடையும் என்ன பெரியார் எதிர்த்தாருன்னு யாருமே சொல்லல. நேர பெரியார்ட்ட வந்து நின்னாங்க. இது உங்க ஆட்சி, ஏன் சொல்லணும்? இந்த மக்களுக்கு நல்லது செய்யணும்னு நினைச்ச திகவும் திமுகவும் எதிராகவே போய் நிக்காது. அது எப்போ உன்னோடு ஒன்னாதான் இருக்கும். இந்தியா திகாவுக்கும் திமுகவுக்கும் எதிராகத்தான் எல்லா வேலையும் செய்யணும். எனக்கெல்லாம் ஒரு காலத்துல பயம், என்ன பயம் வந்துச்சுன்னா, ஒருவேளை கலைஞர் இல்லை அப்படின்னா இன்னைக்கு தமிழ்நாடு ஒரு ஊப்பியா இருந்திருக்கும். நமக்கு லக்கு ஐம்பது ஆண்டு காலமாக தமிழ்நாட்டை கலைஞர் வழி நடத்தியது. ஆட்சி செஞ்சது வேணா ஒரு பதினெட்டு பத்தொன்பது வருஷமா இருக்கும். ஆனா ஐம்பது ஆண்டு காலமும் அவர் தான் தமிழ்நாட்டை வழி நடத்திட்டு இருந்தாரு. இன்னைக்கு இருக்கிற முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினோட ஆட்சியும் டாக்டர் கலைஞர் தான் வழி நடத்திட்டு இருக்காரு. நாளைக்கு ஒருவேளை நாளைக்கு கட்டாயமாக உதயநிதி ஸ்டாலின் ஆட்சி வந்தாலும் கலைஞர் வழி நடத்துவார், பெரியார் அதை பார்த்து கொண்டிருப்பார். இந்த செயின்ல தான் தமிழ்நாடு போயிட்டு இருக்கும். இந்த செயின்ல தமிழ்நாடு தான் போகணும். இந்த செயின் இந்த செயின்ல தமிழ்நாடு போனால் மட்டும்தான் நானும் நீங்களும் இப்ப பேசிட்டோம், அடுத்த தலைமுறை வந்து பேசும். இன்னொரு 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 இரு இருபத்தஞ்சு வருஷம் கழிச்சு வந்து ஆஹ் என்னோட பேரனும் உங்களோட பையனும் பேசணும் பேசணும்ல, ஒரு அரசியல் பேசணும்ல, அதற்கு உதயநிதி ஸ்டாலின் வந்து இருக்கும். ஸோ இதுதான் வேணும் நமக்கு. நம்ம அதை நோக்கியான பயணத்துக்குள்ள நம்ம போயிட்டு இருக்கும்போது வேற எதை பத்தி யோசிக்க வேண்டியதில்லை. நீங்க எல்லாம் நீங்க ஊழல்வாதி, கலைஞர், திருட்டு திருட்டு ரயிலடி வந்தவர், இது எல்லாம் சொல்றவன் சொல்லிட்டு போறான். இதெல்லாம் சொல்றவன் தான் பேசிட்டு இருக்கான். கவினை வெட்டினது கவினை வெட்டின சுர்ஜித்து பாவம்னு எவனெல்லாம் பேசுறானோ அவன் தான் இந்த குற்றச்சாட்டையும் சொல்றான். கவினை வெட்டின சுர்ஜித் பாவம்னு சொல்றவனை நீங்க எப்படி பாப்பீங்க?
அவனோட குற்றவாளியை தான் பார்க்கணும்,
கவினை கவினை வெட்ட சுஜித்து பாவம்னு சொல்றவன் எப்படி பார்ப்பீங்கன்னு கேட்டேன்.
மனநோயாளியை தான் பார்க்கணும்.
கலைஞரை எதிர்த்து கலைஞருக்கு எதிராக பேச பேசுபவனை மனநோயா மனநோயாளியாக பார்த்தால் போதும், அவனுக்கும் சேர்ந்து நம்ம அவனுக்கும் சேர்ந்து நம்ம மருந்து கொடுக்கணும். அதுக்காக சீமான மனநோயாளின்னு சேர்த்துடாதீங்க. அவன் பிசினஸ் மேன், அவனை லிஸ்ட்ல சேர்த்திட வேண்டாம். அவன் பக்கா பிசினஸ் மேன், அவன் ரொம்ப கிளியரா இருக்கான். ஒருவேளை அவன் மனநோயா நோயாளியாக இருந்திருந்தா இன்னைக்கு அவன் பையன் இருபது இருபத்தி ஸ்கூல்ல படிச்சிருக்க மாட்டான். முந்தானத்து ஒரு வீடியோ ஒண்ணு, இன்னைக்கு வீடியோ ஒண்ணு பார்த்தேன் புன்னகை சேனல்ல. அவன் பையன் படிக்கிறதுக்கு ஒரு நாளைக்கு பத்தாயிரம் ரூபாய் செலவு பண்றான். இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் ஃபீஸ் டிவைட் பண்ணிக்கங்க, இருநூத்தி ஐம்பது நாள் ஒர்க்கிங் டேஸ் வச்சுக்கோங்க, அதாவது கம்மியாக தான் ஒர்க்கிங் டேஸ் இருக்கும். ஒரு நாளைக்கு பத்தாயிரம் ரூபாய் செலவு பண்ணி அவன் பிள்ளைய படிக்க வைக்கிற அந்த சீமான் தான் சொல்றான், நீ வந்து பனைமரம் ஏறு மாடு மேயுன்னு சொல்றான். அவன் பிசினஸ் மேனா இல்ல அவன் வந்து மனநோயாளியான்னு நீங்க முடிவு பண்ணிக்கணும். அவன் பிசினஸ் மேன். அதனால இந்த மனநோயாளிகளையும் பிசினஸ் மேனையும் நீங்க ரெண்டையும் குழப்பிக்க வேண்டாம். இந்த பிசினஸ் மேன் இந்த பிசினஸ் மேனுக்கு லாஸ் ஆச்சுன்னா நமக்கு நமக்கு ப்ராஃபிட், அவனுக்கு ப்ராஃபிட் வந்துச்சுன்னா நமக்கு லாஸ்ன்னு அர்த்தம். அப்ப நமக்கு நமக்கு ப்ராஃபிட் வரணும் வேணாமா, நம்ம முடிவு பண்ணிட்டோம்னா போதும். அதனால மனநோயாளிகளை பற்றி நாம் ஒரு நாளும் எந்த கவலையும் பட வேண்டாம் என்பது என்னுடைய வேண்டுகோளாகவே எல்லாத்துக்கிட்டையும் நான் வைக்கிறேன்.
இப்ப கலைஞர் மேல இருக்கக்கூடிய இந்த ஒரு வன்மத்துக்கு, ஆஹ் பார்ப்பனியத்துக்கு இவ்வளவு பெரிய ஒரு கோபம் வர்றதுக்கு ஆஹ் அவருடைய அந்த சாதியும் ஒரு காரணமாக இருக்குமா?
நீங்க எதை கேட்கறது கரெக்டா எனக்கு புரியல, எனக்கு கொஞ்சம் கிளியரா சொல்றீங்கன்னா பரவாயில்ல. கலைஞருடைய சாதியை பத்தி சொல்றீங்களா? பார்ப்பனியத்தை விட்டுருங்க. மருத்துவர் ராமதாஸ் ஒருத்தர் இருக்காருல்ல, தமிழ் குடிதாங்க, அவருக்கே அந்த வன்மம் இருக்குல்ல, அவருக்கே அந்த வன்மம் இருக்குல்ல. அவர் ஜெயலலிதாவை அம்மையார்னு சொல்லுவார், முத்தமிழ் டாக்டர் கலைஞரை கருணாநிதின்னு பேர் சொல்லி சொல்லுவார். இது வன்மமா இல்லையா? நான் சொல்ற அம்மையார் சொல்றப்ப எதிர்கட்சி வரிசை இருக்கும்போது சொல்றேன், நான் கூட்டணி கட்சி இருக்கும்போது சொல்லல, எதிர்கட்சி வரிசை இருக்கும்போது சொல்லல.
இல்ல, அவர் நிறைய பேசிட்டாரு. அவர் இன்னைக்கு இருக்கிற முதலமைச்சர் கூட நிறைய பேசிட்டாரு.
ஆமா, இது ராமதாசுக்கு எந்த அடிப்படை வெற்றியும் இல்லாத ராமதாசுக்கு. ஆனால் அவர் அவர் ஒரு காலத்தில் சமூக சமூக நீதிக்காக போறாருன்னா ஒரு ஒரு மருத்துவர் தான். அவர் நம்ம அவரை அந்த உழைப்படம் வந்து இல்லைன்னு சொல்லல. இன்னைக்கு ஒரு பிசினஸ் மேனா மாறி பிசினஸ் லாஸ் ஆனதுனால சில நேரங்கள்ல அவருக்கு சில பிரச்சனைகள் வந்துருக்கலாம். நம்ம அதை பத்தி பேச வேண்டியதில்லை. அன்னைக்கு அவர் அப்படித்தான் இருந்தார். அவருக்கே அந்த வன்மம் இருக்கும்போது அவருக்கேன்னு சொல்றதுக்கு காரணம் அவருடைய சமூகமும் மேல வந்ததுக்கு காரணம் படிப்புலையும் மற்ற விஷயம் மேல வந்ததுக்கு காரணம் முத்தமிழ் டாக்டர் கலைஞர். இவ்வளவு தெரிஞ்சுக்கிட்டு அவருக்கே அந்த வன்மம் இருக்கும்போது நம்ம எல்லாம் டெவலப்பே ஆகக்கூடாதுன்னு நினைக்கிற பார்ப்பனியத்துக்கு அந்த வன்மம் இருக்குமா இருக்காதா?
கண்டிப்பா.
அவ்வளவுதான் விஷயம்.
நான் இப்பவும் திருப்பி திருப்பி சொல்றேன், கலைஞரை ஒருத்தன் ஜாதியா பாக்குறான் அப்படின்னா அவன் ஜாதியை தூக்கிட்டு இருக்கான்னு அர்த்தம். ஜாதியை தூக்கிட்டு இருக்கணும் சுய அறிவு எங்க இருக்குன்னு அர்த்தம்.
இல்ல இது இந்த இந்த கேள்விய ஒரு சிலர் நான் பேசும்போது கேள்விப்பட்டிருக்கேன்.
சுய அறிவு அற்றவனுக்கு வேற என்ன கேள்விதான் வரப்போகுது?
காரணம், இன்னைக்கு அம்மையார் ஜெயலலிதா இறந்ததற்கு பிறகு அந்த அம்மா ஒரு பார்ப்பன சமூகத்தை சேர்ந்தவங்க, அந்த அம்மா சொன்னதுனால மத்த எல்லா சமூகங்களும் கேட்டுக்கிட்டாங்க. அந்த அம்மா இறந்ததுக்கு பிறகு இன்னைக்கு வந்து அது கவுண்டர் கட்சியாகவும் தேவர் கட்சியாகவும் மாறிடுச்சு அப்படிங்கிற ஒரு விமர்சனம் வந்து பெருமளவுல இருக்கு. அது மாறி போயிடுச்சு. ஒருவேளை திமுகல கலைஞர் இல்லாமல் வேறு யாராவது அந்த இடத்துல தலைவராக இருந்திருந்தால் இன்னைக்கு திமுகவும் அதே நிலைமைக்கு தான் போயிருக்கும்னு சொல்லிட்டு ஒரு பேச்சு அடிபடுது இல்ல.
ஒரு பேச்சு அடிபடுதா? அதாவது உண்மையை போய் பேச்சுன்னு சொல்றீங்க, அது உண்மைதான், அது அவ்வளவுதான். அது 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 ஒரு நிதர்சனமான உண்மைங்க. நெடுஞ்செழியன் கொஞ்ச நாள் செய்ய மாட்டாரு தெரியுமா? கேப்ல
அவர் எப்பவுமே காபந்து முதலமைச்சரா இருப்பாரு.
காபந்து முதலமைச்சர் அவர் எப்பவுமே இருப்பார். எடப்பாடி பழனிசாமி ஓபிஎஸ் காபந்து முதல்வர்கள். எடப்பாடி பழனிசாமி கிட்டத்தட்ட ஒரு முதல்வராகவே நாலு வருஷம் வந்து இருந்தார்.
அவர் முதலமைச்சரா தான் இருந்தாரு. ஓபிஎஸ் தான் காபந்து.
ஆமா, இது ரெண்டுமே நடந்துட்டு இருக்கும். இவங்க ஆட்சியில இந்த தமிழ்நாட்டுக்கு வேண்டிய ஜெ அம்மையார் ஜெயலலிதா இருந்தாங்க, கிட்டத்தட்ட புரட்சி தலைவர் எம்ஜிஆர் எல்லாம் இருந்திருக்காங்க. இவங்களோட ஆட்சியில எல்லாம் கூட்டி கழிச்சப்போ இவங்க ஆட்சியில எல்லாம் எடுத்து பாத்தீங்கன்னா ஆஹ் மக்களுக்கான நலத்திட்டங்கள் அப்படின்னு எதையாவது பண்ணியிருப்பாங்கன்னு கேட்டீங்கன்னா கண்டினியூ பண்ணியிருப்பாங்க. கலைஞர் போட்ட திட்டத்தை அப்படி கண்டினியூ. நான் அதாவது எப்பவுமே சொல்லுவேன் நான், திமுகவினுடையது ஆட்சி, அதிமுகவினுடைய நீட்சி. இதோட நீட்சி அப்படியே கொண்டு போவாங்க, அவ்வளவுதான். அப்படியே அவங்களுக்கு பெரிய வேலையெல்லாம் கிடையாதுங்க. ஒரு தேர்தல் அறிக்கை கூட கலைஞர் ஒரு தேர்தல் அறிக்கை சொல்லுவார், அது கூட பிளஸ் ஒன்னு தான் சேர்த்துவாங்களே ஒழிய இதுக்கு மாற்று தேர்தல் அறிக்கை கொடுக்க முடியாது. கலைஞருடைய ஒவ்வொரு திட்டம், நான் கலைஞரை பத்தி எல்லாரும் பெருமையா என்ன சொல்லுவான்னு கேட்டீங்கன்னா, கலைஞர் ஒரு மாற்றுத்திறனாளிக்கான ஒரு திட்டம் போடுறான்னு வச்சுக்கல, அவர் தன்னை மாற்றுத்திறனாளியா நினைச்சுக்குவார். இது கலைஞரை பத்தியான ஒரு ஃபேமஸான ஒரு வார்த்தை, அவருக்கு ரொம்ப பிடிச்ச வார்த்தையும் கூட. பெண்களுக்காக வர்றப்ப அவர் தன்னை தான் ஒரு பெண்ணாக இருந்து அந்த விஷயங்களை வந்து அவர் செய்வார். அவர் இது தந்தை பெரியார் எப்படி சொல்லுவாங்கன்னு கேட்டீங்கன்னா, ஒரு மிகச்சிறந்த செல்வந்தர், ஏழைகளுக்கு வேண்டிய தன் தன் வாழ்நாள் முழுக்க போராடினார். ஒரு ஆண் பெண்ணுக்காகவே போராடினார், ஒரு உயர் சாதி தாழ்த்தப்பட்ட மக்களுக்காகவே போராடினார். இது தந்தை பெரியார். கலைஞர் என்ன திட்டம் போடுறாரோ அந்த அந்த கேரக்டரா போய் உட்கார்ந்துட்டு அங்கிருந்து அப்புறம் யோசிச்சுதான் அந்த ஸ்கீமை கொண்டு வருவார் முத்தமிழ் டாக்டர் கலைஞர். அதுதான் பார்க்க வேண்டிய விஷயம். கலைஞரை போற்றுவதற்கும் கலைஞரை பற்றி பேசுகிற விஷயங்கள் அது ஒண்ணுதான் இருக்கும்.
நம்ம கலைஞரை பத்தி பேசுறதுக்கெல்லாம் எனக்கும் கலைஞருக்கும் நேரடியான எந்த பழக்கமும் கிடையாது. இன்ஃபேக்ட் கல கலைஞருக்கு எதிரானதுதான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நான் வந்துட்டு ரொம்ப ட்ரை பண்ணி பேசுறது புரட்சி தலைவர் எம்ஜிஆர், எங்க அப்பாவுடைய வழி வழிகாட்டுதலின்படி. அப்புறம் கலைஞருக்கு ஒரு ஓட்டு தான் போட்டேன். நேரா வைக்கிறதுக்கு தான் போனேன். திருப்பி வைக்கிறது கலைஞர்கிட்ட வந்தேன் நான். திருப்பி கலைஞருக்கு ரெண்டு ஓட்டு ரெண்டு மூணு ஓட்டு போட்டு சீமான் ஓட்டு போடலான்னு போய் திருப்பி கலைஞர்கிட்ட வந்து உட்கார்றப்பதான் முதல் முறையாக உட்கார்ந்து முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர்னா யாரு அப்படிங்கறத நான் படிக்க ஆரம்பிச்சேன். இந்த தேடுதல் தான் இன்னைக்கு என்ன வந்து இவ்வளவு நன்றி பெருக்கோடு பேச வைக்குது.
ஆனா கலைஞர் ஆனா கலைஞரை வந்து நிறைய பேர் அவர் இருக்கிற வரைக்கும் நிறைய பேர் உணரவே இல்லை.
கலைஞருக்கு ராஜேஷ்னா யாருமே தெரியாதுங்க. நான் இருக்கிறப்ப உணர்ந்துட்டேன் சார். நான் நான் இருக்கிறப்ப உணர்ந்தேன்.
நீங்க உணர்ந்துட்டீங்க.
சார் பாத்தீங்களா, கலைஞருக்கு ராஜேஷ்னா யாருமே தெரியாதுங்க. ராஜேஷுக்கு கலைஞர் இல்லாமல் முகவரியே இல்லைங்க. அதான் உண்மை.
ஆனா எங்கள் தலைமுறை சேர்ந்தவங்க நிறைய பேர் வந்து கலைஞர் இறந்ததுக்கு அப்புறம் கலைஞரை உணர்ந்தாங்க.
அப்பதானே தெரியும். அல்ல அது வந்துட்டு நீங்க அடுத்த ஆட்சி வர்றப்போ நீங்க பண்ற சிக்கல்கள் தான். நம்ம முதல்வர் மு க ஸ்டாலின் அதை அந்த அளவுக்கு குறைய வைக்கல. அவர் கலைஞர் செய்ததை விட இன்னும் அதிகப்படியா தான் செஞ்சுட்டு இருக்காரு அவர். இதெல்லாம் எங்க தலைமுறைக்கு தெரிஞ்சுட்டு அதான் சொல்றேன் நான். எங்க தாத்தாவோட தாத்தா நின்னதை நான் பார்த்திருக்கேன், எங்க அம்மாவோட தாத்தா நின்னதை நான் பார்த்திருக்கேன்னு சொல்றேன்ல. இன்னைக்கு நான் நிக்கவே இல்லை. நான் எங்க எந்த இடத்துக்கு வந்திருக்குன்னு யோசிக்கிறோம்ல. இதை ஏன் மற்ற மாநிலங்கள்ல இப்படி ஒரு விஷயம் நடக்கவே இன்னைக்கு வரைக்கும் நடக்கல இல்ல. தாத்தாவோட தாத்தாவோட தாத்தா எப்படி இருந்தாலும் அவன் தான் தன்னோட தன்னோட பேர அப்படியே தான் இருக்கிறான். நான் அப்படி இல்லை என்னைக்கு. நான் மட்டும் இல்லைங்க, நான் மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த தமிழ்நாடும் இந்த இந்த வளர்ச்சி இந்த வளர்ச்சிக்குள்ள வந்திருக்குது இல்ல. எல்லாரும் சொல்லுவாங்க தமிழ்நாடு வளரல வளரலன்னு. சனிக்கிழமை சாயங்காலம் ஏதாவது ஹோட்டலுக்கு போங்க, தியேட்டருக்கு போங்க, பார்க்குக்கு போங்க, மாலுக்கு போங்க, எங்க வேணாலும் போங்க. தமிழ்நாட்டின் வளர்ச்சி செலவிட்டு இருக்கிறோம் நம்ம. இந்தியாவிலேயே ஜிஎஸ்டி அதிகமாக கற்ற மாநிலம் தமிழ்நாடுங்க. ஜிஎஸ்டினா நமக்கு என்ன நல்லாவே தெரியும், goods and service tax. Goods and service tax நான் ஒண்ணு பர்ச்சேஸ் பண்ணணும், இல்லைன்னா நான் செலவு பண்ணணும். இது ரெண்டுமே தமிழ்நாடு தானே பண்ணிட்டு இருக்குது. நான் எப்ப பர்ச்சேஸ் பண்ணுவேன்? பணம் இருக்கிறப்ப. எப்ப செலவு பண்ணுவேன்? பணம் இருக்கிறப்ப. என்கிட்ட எப்ப பணம் இருக்குன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. எப்படி எனக்கு இவ்வளவு பணம் வந்துச்சு? யாரு கொடுத்தா? எங்கிருந்து வந்துச்சு? எங்கிட்ட இருக்கிற பணம் இன்னொருத்தர்கிட்ட எப்படி இருந்துச்சு? ரெண்டு பேரும் எப்படி பிசினஸ் ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி நாங்க நாங்க ஷேர் பண்ணிக்கிறோம்.
கட்டமைப்பும் தொழில் வளர்ச்சி உருவாகுறதுனால
கோடிக்கணக்கான பேர் தமிழ்நாட்டை நம்பி எதுக்கு வர்றாங்க? இங்கேயும் வாய்ப்பு இல்லைன்னா அவன் என்ன பண்ணுவான்? திரும்பி இல்லை இங்கிருந்து போவான் இன்னொரு இடத்துக்கு. வந்தவன் போக மாட்டேங்கிறானே. நான் அவனை அவனோட இருகரம் கூப்பி நான் வரவேற்கிறேன். வந்து இது ஒரு ஓட்டுரிமை இருக்குதா எடுத்துக்கோ. ஓட்டு போடுறப்ப ஒரு செகண்ட் யோசி.
ஊர்ல இருந்து ஏன் இங்க வந்த, இங்க வந்து எதனால இங்க இப்படி இருக்குன்னு யோசிச்சுட்டு ஓட்டு போடணும். நீ திமுக ஓட்டு போட்டா தான் இந்தியாவின் தலையெழுத்து மாறும். அதனால வரட்டும் நானும் சொல்லுவேன். நான் அடிப்படை வேலை செய்ய நாங்களாம் யாருமே தயாரா இல்லை, செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. கலைஞர்களை அப்படி அப்படி இடத்துல நிறுத்தவும் இல்லை. கலைஞருடைய தவ புதல்வன் முத்த முத்த ஸ்டாலின் எங்களை அப்படி நல்ல நிக்க நிக்க வைக்கவும் இல்லை. அவருடைய பேரன் உதயநிதி ஸ்டாலின் எங்களை அப்படி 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 இடத்துக்கு கொண்டு நிறுத்தவும் மாட்டாங்க. எங்களை நாங்கள் நம்பிக்கையோடு கலைஞரின் வழி வழிபற்றி நாங்கள் மேலதான் போயிட்டு இருப்போம். நாங்க சோ வர்றவனை வாழ் வாழ்த்து வாழ்த்து வரவேற்போம். அவனும் திமுக தான் ஓட்டு போடணும், போடுவான். இங்கிருந்து போய் அங்க இருக்கிறவங்க திமுக ஓட்டு போட வைப்பான். அவன் ஊர்ல எப்படி திமுக ஓட்டு போட வைப்பான் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவன் ஒரு தேர்தல் அறிக்கை கொடுப்பான்ல, அவன் ஊருக்காரன் ஒருத்தன், அப்புறம் திமுக கொடுத்த பாப்பான்ல, என்னடா இது இல்லைன்னு கேட்பான்ல, அதுதான் திமுக ஓட்டு போட வைக்கிறது. அது நடக்கும் இந்தியாவில்.
நன்றிங்க ஐயா.
நன்றி உங்களுக்கு இல்ல, நன்றி நான் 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 தான் நன்றி உங்களுக்கு சொல்லணும். கலைஞரை பத்தி எனக்கு மீண்டும் ஒரு தடவை நான் ரீகால் பண்றதுக்கான வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றி சொல்லிக்கிறேன். கண்டிப்பா யார் பார்ப்பாங்கன்னு தெரியாது, யார் பார்த்தாலும் நன்றியோடு நினைச்சு பார்க்கணும்னு நினைக்கிறேன். அவ்வளோ.
நன்றி.
நன்றி.